வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. நீ வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆகும்னு அம்மா சொன்னாங்க, அதான் உன்னை கூட்டிட்டு போலான்னு உன்னோட ஆபீஸ்க்கு வந்திருக்கேன். கீழே தான் நிக்கிறேன், ஆபீஸ் வாசல்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மயிலு அப்படின்னு சரவணன் அசால்ட்டா சொல்ல, ஆபீஸ் வாசல்லையா அப்படின்னு அதிர்ந்து போறாங்க மயிலு. ஆமா மயிலு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ மீட்டிங் முடிச்சிட்டு வா, நான் வெயிட் பண்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போலான்னு சரவணன் சொல்ல, மாமா நான் தான் வந்துருவேன்னு அன்னைக்கே சொன்னேன்ல அப்படின்னு மயிலு நடுங்குற குரல்ல சொல்ல, ஏன் நான் உன்னை கூப்பிட வந்தா நீ வரமாட்டியா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆஹ் அப்படியெல்லாம் இல்ல, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத கஷ்டம் அப்படின்னு மயிலு கேட்க, மயிலு நான் ஒன்னும் வீட்ல இருந்து கிளம்பி வர்றேன்னு சொல்லல, ஏற்கனவே நான் கிளம்பி வந்துட்டேன்னு தான் சொல்றேன் அப்படிங்கிற சரவணன் பதில் இதையும் காணோன்னு மயிலுன்னு மறுபடி கூப்பிடுறாரு. மேனேஜர் முறைச்சுக்கிட்டே இருக்க, சார் சார் பிளீஸ்னு கண்ணாலேயே கெஞ்சுற மயிலு, மாமா உள்ள மீட்டிங்ல கூப்பிடுறாங்க, நான் போனை வைக்கிறேன் அப்புறம் கூப்பிடுறேன்னு போனை வச்சிடுறாங்க மயிலு. மயிலு மயிலுன்னு கத்திட்டு இருக்காரு சரவணன். ஒரே பிஸி மேடம்னு சொல்லிட்டு அவரு கட்டடத்தை அண்ணாந்து பாத்துட்டு இருக்க, மயிலு தவிப்போடு மேனேஜரை பாத்துக்கிட்டு, ஐயோ இவங்க வேற எதுக்கு வந்தாங்க, கடவுளே என்னால முடியல, பேசாம எல்லா உண்மையும் சொல்லிட்டு அம்மா வீட்லயே போய் உட்கார்ந்துடலாம், இல்லைன்னா எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம், இப்படி கிடந்து அவஸ்தைப்பட வேண்டாம் அப்படின்னு புலம்பிக்கிட்டு அவங்க மேனேஜரை பார்க்க, மேனேஜர் இவங்களையே பாத்துக்கிட்டு இருக்காரு. ஐயையோன்னு மயிலு வேலையை பார்க்க ஓட அவரு தலையில அடிச்சுக்கிறாரு. மயிலு அந்த பரோட்டா சிக்கன் சாப்ஸுக்கு ஆர்டரை கொண்டு வந்து கொடுத்துட்டு வர, ஏம்மா இங்க வாமான்னு இன்னொருத்தங்க கூப்பிடுறாங்க. என்னங்க சார்னு போய் நிக்க, பில்லு குடுக்குறீங்களாமான்னு அவர் கேக்குறாரு. பில்லா இதோ கொண்டு வர அப்படின்னு ஓடி வர்ற மயிலு மேனேஜர் கிட்ட, சார் அந்த டேபிளுக்கு பில்லு கேக்குறாங்கிறாங்க. இந்தான்னு அவரு எடுத்து கொடுக்க அதை வாங்கிட்டு இந்தாங்க சார்னு ஓடி போய் வைக்கிறாங்க. பில்லை வாங்கிட்டு மயிலு மறுபடியும் வர திருப்ப போன் அடிக்கிறாரு சரவணன். ஐயோ அப்படின்னு சலிச்சுக்கிற மயிலு போனை ஆன் பண்ணி காதுல வைக்க, மயிலு இன்னும் எம்பட்டு நேரம் ஆகுங்கிறாரு சரவணன். மாமா மாமா இதோ பத்தே நிமிஷம் மாமா, மாமா எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா அப்படின்னு மயிலு கேட்க, ஆ சொல்லு மயிலுங்கிறாரு சரவணன். மாமா நான் உங்களுக்கு ஒரு லொகேஷன் சென்ட் பண்றேன், அங்க வந்துடுறீங்களா அப்படின்னு மயிலு கேட்க, மயிலு நான் உன் ஆபீஸ் முன்னாடி தான் நிக்கிறேங்கிறாரு சரவணன். நீ என்ன எங்க வர சொல்றேன்னு அவரு கேட்க, இல்ல மாமா நான் அனுப்புற இடத்துக்கு வந்துருங்க, நான் அப்புறமா எல்லாத்தையும் சொல்றேன், வந்துருங்க வந்துருங்க, நான் அனுப்புற லொகேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலு போனை வச்சுட, மயிலு மயிலுன்னு வெறும் போன் கிட்ட கத்திட்டு இருக்காரு சரவணன். லொகேஷன் அனுப்பிச்சிருக்கா, ஆனா ஆபீஸுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லையே, எங்க இருக்கா அப்படின்னு சரவணன் யோசிச்சுட்டு நிக்க, நின்னுட்டு இருக்க மயிலுகிட்ட ஏன் மயிலு ஒரு மாதிரியா இருக்கேன்னு ஒரு ஸ்டாஃப் வந்து கேக்குறாங்க. லேட் ஆகுதுக்கான மயிலு சொல்ல, இங்க எப்பயுமே இப்படிதான், சொல்ற டைம் ஒண்ணு, வீட்டுக்கு அனுப்புற டைம் ஒண்ணு, நீ மேனேஜர் கிட்ட பேசி பாரு, அர்ஜென்ட்டா கிளம்பணும்னு சொல்லு, சொல்லிட்டு போ அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, மயிலு தயக்கமா அவர்கிட்ட வர்றாங்க. சார் அப்படிங்க என்னமாங்கிறாரு. நான் வீட்டுக்கு கிளம்பணும்னு மயிலு சொல்ல, எட்டு மணினா எட்டு மணிக்கு ஷார்ப்பா கிளம்பிடணும் அப்படிதானே அப்படின்னு அவரு வெடுக்குன்னு கேட்க, சார் மணி எட்டே கால் ஆயிடுச்சு அப்படின்னு மயிலு சொல்ல, என்னம்மா எனக்கே மணி பார்க்க சொல்லி தரியா நீ அப்படின்னு மேனேஜர் கேட்க, ஆ அப்படிலாம் இல்லைங்க சார் அப்படின்னு மயிலு சொல்ல, வேலை நேரத்துல போனை நோண்டுறது, அப்படி இல்லைன்னா வர்றவங்க கிட்ட பேசுறது, டைம் ஆனா வீட்டுக்கு கிளம்பிடுறது, இப்படி இருந்தா எப்படிங்கிறாரு மேனேஜர். சாரி சார், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு மயிலு சொல்ல, மத்தவங்க எல்லாம் எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாருமா. சரி இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறேன், நாளையில இருந்து நான் சொல்ற டைம் வரையிலும் வேலை பார்க்கணும் சரியா அப்படின்னு மேனேஜர் சொல்ல, பயத்தோட ஆ சரிங்க சரிங்க சார்னு தலையாடுறாங்க மயிலு. இந்தாம்மா பணம், நீ கிளம்புன்னு சொல்ல வாங்கிக்கிட்டு தேங்க்யூங்க சார் அப்படின்னு வெளியே ஓடி வர்ற மயிலு வெளியே பார்த்துட்டு, ஐயையோ ஹோட்டல்ல இருந்து வர்றது மாமாவுக்கு தெரியக்கூடாதே, இப்ப என்ன பண்றது? ஆ உள்ளார ஒரு வழி இருக்குல்ல, அந்த வழியா வரலாம் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே மறுபடியும் அவங்க ஹோட்டலுக்குள்ள போக, மா ஏமா மாமா என்னாச்சுமான்னு மேனேஜர் கேக்குறாரு. வீட்டுக்கு போகணும்னு துடிச்ச இப்ப என்ன உள்ள போறேன்னு அவரு கேட்க, ஒண்ணும் இல்லைங்க சார், டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு மயிலு சொல்ல, எடுத்துட்டு போமான்னு தலையில அடிச்சுக்கிறாரு அவரு. சரின்னு தலையாட்டுற மயிலு உள்ளார ஓடி வந்து வேற வழியா வெளியே வந்து பாக்குறாங்க. அங்க சரவணன் ஆன்னு பாத்துட்டு நிக்கிறாரு. ஐயோ இவங்க வேற இங்கேயே நிக்கிறாங்களே அப்படிங்கிற மயிலு தன்னை சமாளிச்சுக்கிட்டு செவுத்துக்கு இந்த பக்கமா வந்து நிக்கிறாங்க. வண்டிக்கு முன்னாடி வந்து மாமா சாரி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, லேட் ஆனது இருக்கட்டும் மயிலு, ஆபீஸ் எங்கேயோ இருக்கு, நீ வேற எங்க இருந்தோ வர்ற அப்படின்னு சரவணன் கேட்க தடுமாறுற மயிலு, அது அது வந்து மாமா இந்த தெருவுல தான் எங்க ஆபீஸோட மீட்டிங் ரூம் இருக்கு, அங்கதான் மீட்டிங் நடந்தது அப்படின்னு மயிலு சொல்ல, ஆபீஸ் அங்க வச்சுக்கிட்டு மீட்டிங் ரூம் இங்க வைக்கிறாங்களா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆ ஆமா மாமா, அங்க மீட்டிங் ரூம் வைக்கிற அளவுக்கெல்லாம் அங்க வசதி இல்ல, இதுலதான் நல்ல பெரிய ரூம், ஒரே நேரத்துல ஐம்பது அறுபது பேர் உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மயிலு டக்குன்னு நிறுத்திக்க, சாப்பிடலாமா அப்படின்னு சரவணன் கேட்க, இல்ல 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 பேசலாம் பேசலாம், இல்ல வாய் தவறி சொல்லிட்டேன் அப்படின்னு மயிலு சொல்ல, சரவணனோட கவனம் வேற எங்கேயோ இருக்கு. கண்ணை திறக்கிறவரு, மயிலு நல்ல வாசனை வருது இல்ல, ஒரு நாள் நம்ம அங்க போய் சாப்பிடுவோமான்னு அந்த ஹோட்டல்ல காமிக்கிறாரு. இங்கேயா வாசனை எல்லாம் நல்லாதான் இருக்குமாமா, ஆனா டேஸ்ட் ஒண்ணு அம்பிட்டு நல்லா இல்ல, அதுவும் அந்த ஹோட்டல் மேனேஜர் இருக்காருல்ல அவர் ரொம்பவும் மோசம் அப்படின்னு மயிலு சொல்ல, உனக்கு எப்படி தெரியும் அங்க சாப்பிட்டிருக்கியான்னு கேக்குறாரு சரவணன். ஹ நான் ஏன் ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட போறேன், மத்தவங்க சொல்றதுதான். சரிங்க மாமா போலாமான்னு மயிலு கேட்க, ஆ போலாங்கிறாரு சரவணன். ஐயோ கடவுளே இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, கடவுள் இன்னைக்கு நம்ம பக்கம் இருக்காரு, ஆனா எப்பவுமே இருப்பாரான்னு தெரியலையே, அதோட இப்பெல்லாம் நானும் எங்க அம்மா மாதிரியே மாறிட்டு வரேன்னு நல்லா தெரியுது அப்படின்னு மயிலு பின்னாடி உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்க கண்ணாடி வழியா பாக்குற சரவணன் மயிலுன்னு கூப்பிடுறாரு. ஆ மாமா அப்படின்னு மயிலு பாக்க யார திட்டிட்டு இருக்கான்னு கேக்குறாரு சரவணன். அது அது எங்க மேனேஜர் மாமா, எம்பிட்டு லேட் ஆக்குனார்ல அதுக்குதான் திட்டிட்டு இருக்கேன், நீங்க போங்க மாமா போங்கன்னு மயிலு சொல்ல சரின்னு வண்டி எடுக்கிறாரு சரவணன். வீட்டுல கோமதி டைனிங் டேபிள் கிட்ட நிக்க தண்ணி எடுத்துட்டு வர்றாங்க மீனா. மீனா வருத்தமா இருக்கத பாத்துட்டு, ஏய் என்னாச்சு ஏன் உம்முன்னு இருக்க அப்படின்னு கோமதி கேட்க, அப்படிலாம் இல்லையேங்கிறாங்க மீனா. ஏய் உன்னைய பத்தி எனக்கு தெரியாதாங்கிற கோமதி செந்தில பத்தி தானே யோசிச்சுட்டு இருக்காங்கிறாங்க. அவங்க ரொம்ப தலைவலின்னு சொன்னாங்கல்ல அதான் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, அதான் இந்த பசங்க எல்லாம் சொன்ன பேச்சே கேக்குறது இல்ல.
தலையை குளிச்சுட்டு துடைக்காம அப்படியே ஹெல்மெட்டை மாட்டிட்டு போயிடுறான். அதான் காரணம் அவனுக்கு அடிக்கடி தலைவலி வர்றதுக்கு. பேசாம அவனை ஆவி பிடிக்க சொல்ல சரியாயிடும்னு மொட்டை தலைக்கு முழங்காலுக்கும் முடிச்சு போட பாக்குறாங்க கோமதி. மீனா முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்க. சரிடி புரியுது நீ பாக்குறது, நேரம் பார்த்து நான் பேசிடுறேன். பசங்க கிட்ட இப்படி பேச வேணாம், பார்த்து நடந்துக்கங்கன்னு நான் கண்டிப்பா சொல்றேன்டி. இல்லடி அவர் இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, வேற ஏதோ டென்ஷன் போல இருக்கு அப்படின்னு கோமதி சமாளிச்சிட்டு இருக்க மயிலும் சரவணன்னு வர்றாங்க. வா மயிலு, வாடா சரவணா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க. ஏன்பா மயிலு என்னப்பா இம்புட்டு லேட்டா வர்றேங்கிறாரு பாண்டியன். எனக்கு கொஞ்சம் வேலை முடியறதுக்கு லேட் ஆயிருச்சு மாமா அப்படின்னு மயிலு சொல்ல, ஏன்பா நீ முத முத வேலைக்கு சேர்றப்ப ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்னு சொன்னியேப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ அப்படிதான் சொன்னாங்க, ஆனா நிறைய வேலை இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்னு சொல்லி இருந்தாங்க அப்படின்னு மயிலு சொல்ல பாண்டியன் யோசிக்கிறாரு. பேசாம மயிலு ஸ்கூல்லயே வேலை பார்த்து இருந்திருக்கலாம்ப்பா, வீட்டுக்கு நேரத்துக்கு வந்துருவா, எந்த பிரச்சனையும் இருந்திருக்காதுன்னு சரவணன் சொல்ல ஆமான்னு தலையாட்டிட்டு நிக்கிறாங்க கோமதி. எங்கடா அந்த புள்ள கேட்டுச்சு, அந்த வேலை தான் அந்த பிள்ளைக்கு பிடிக்கலையேடா. ஏன்பா மயிலு இந்த வேலை குடுக்கறவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னே தெரியலையே. முதல்ல வேலைக்கு சேர்றப்ப வேலை நேரம் இம்புட்டுதான்னு சொல்லிப்புட்டு அதுக்கப்புறம் எச்சா வேலை வாங்குறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம், இதெல்லாம் என்னப்பா அநியாயமா இல்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல சாத்தான் வேதம் ஓதுதுங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. ஆ அப்படி பார்த்தா கடையை மூடினதுக்கு அப்புறமா செந்திலுக்கு வேலை சொல்லி அனுப்பலையா, அந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்காங்கன்னு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொல்றாங்க கோமதி. என்ன பாரு எப்படி பேசுற பாரு, அப்படியே மலையை சுமந்துக்கிட்டு போற மாதிரி தான் வேலை சொன்னமாக்கும். ராத்திரி நேரம் குடோன்ல வந்து பொருள் இறக்குறப்போ போய் பார்த்துதானே ஆகணும், அத கூட உன் மயம் பண்ண மாட்டானோ? இங்க பாரு கோமதி, அவன் ஒண்ணு அடுத்தவங்களுக்கு வேலை பார்க்கல, நம்ம கடை நம்ம வீட்டுக்கு தானே வேலை பாக்குறான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல என்ன மாதிரி ஜென்மமோங்கிற மாதிரி கோமதியும் மீனாவும் பாத்துட்டு இருக்காங்க. அப்பா நான் வேணா போகட்டுமா கடைக்கு அப்படின்னு அடிமடிய சரவணை அவசரமா கேட்க, இல்லடா விடு செந்தில் பாத்துக்குவாங்கிறாரு பாண்டியன். ஏன்பா மயிலு இந்த வேலை அதிகமா இருக்கிறத தாண்டி வேலையில வேற எதுவும் பிரச்சனை இல்லல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க தடுமாறுற மயிலு அது எப்படி நான் என் வாயால சொல்றது அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு அசடு வழிய நிக்கிறாங்க. ஏன்பா உங்ககிட்ட தான்ப்பா கேட்டுட்டு இருக்கேன்னு பாண்டியன் ஈன்னு இழிச்சிட்டு சொல்ல, ஆ இல்ல இல்ல மாமா வேற எந்த பிரச்சனையும் இல்ல, அது வேலையில வேலையெல்லாம் நல்லா சிறப்பா இருக்கு அப்படின்னு மயிலு சமாளிச்சு சொல்ல, இதோ பாருப்பா நான் கடை திறந்து ரொம்ப வருஷம் ஆயிப்போச்சு, ஆனா அப்ப நடத்த விஷயம் இப்ப வரல எனக்கு ஞாபகத்துல இருக்குப்பா. குறைஞ்சபட்சம் மாமா ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை பாப்பேன்னா பாத்துக்க, நீ நினைப்பப்பா மீதி நாலு மணி நேரம் மாமா தூங்கி இருப்பாருன்னு. கிடையவே கிடையாதுப்பா, அப்ப கூட நாளைக்கு என்ன வேலை இருக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டே தான் உட்கார்ந்திருப்பேன் அப்படின்னு பாண்டியன் பெருமையா சொல்ல எல்லாரும் பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. அப்ப தூங்கவே தூங்க மாட்டீங்களா மாமா அப்படின்னு மயிலு கேக்க, எப்பவாவது நானே என்ன எரியாம தூங்குனாதான்ப்பா உண்டு. ஆனா இதோ பாருப்பா, அந்த மாதிரி ராத்திரி பகல்னு பாக்காம மாமா உழைச்சதுனாலதான் இன்னைக்கு நாம இந்த நிலைமையில இருக்கோம். விடுப்பா, என்னைய மாதிரி நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, இதோ பாருப்பா கண்டிப்பா உன்னோட உழைப்புக்கான பலன் உறுதியா கிடைக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்க மாமா கிடைக்கட்டுமே கிடைக்கட்டும், நான் பைய வச்சுட்டு வந்து ஏதாவது வேலை பாக்கட்டுமான்னு கேக்குறாங்க மயிலு. இல்லம்மா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ போய் கை கால் முகம் கழுவிட்டு வா சாப்பிடலாங்கிறாங்க கோமதி. ஏய் நீயும் போடான்னு சரவணன் கிட்ட சொல்ல வா மயிலுன்னு கூப்பிட்டுட்டு அவரு போறாரு. ஏன்பா மீனா நீயும் லேசுப்பட்ட ஆள் கிடையாதுப்பா, நீயும் கடுமையான உழைப்பாளி தான், உன்னோட உழைப்புக்கான பலனும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரொம்ப அவசியங்கிற மாதிரி மீனா பாக்க பாண்டியனோட மொபைல் ரிங் ஆகுது. பேசிட்டு வந்துடுறேன்னு அந்த பக்கம் போறாரு. அண்ணே சொல்லுங்கன்னு போன் எடுத்துக்கிட்டு பாண்டியன் அந்த பக்கம் போக மீனா கோமதிய பாக்குறாங்க. ச்சே, சில விஷயத்தை இவருக்கு புரிய வைக்கிறது கஷ்டம். நாம ஒண்ணு சொன்னா அவரு ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. ஏய் நான் நேரம் பார்த்து பேசுறேன்டி, நான் போய் பிளேட் எல்லாம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அங்கிருந்து ஓடி மீனாவோட பார்வையில இருந்து தப்பிச்சுக்கிறாங்க கோமதி. கொஞ்சம் முன்னாடி பாண்டியன் செந்தில் கிட்ட பேசுனதை நினைச்சு பாக்குறாங்க மீனா. குமரேசன் தாத்தாவை கடையை பூட்டுங்கன்னு சொல்லிட்டு இப்பதான்ப்பா வந்தேங்கிறாரு செந்தில். ஏன் கடையை அடைக்கிற வரல இருக்க மாட்டியலோ அப்படின்னு பாண்டியன் கேட்க, மாமா அவங்களுக்கு தலைவலிக்குதுன்னு தான் வந்தாங்க அப்படின்னு தான் சொன்னதையும், ஆமா ஏதோ ஒரு காரணம் வேணும்னு பாண்டியன் முகத்தை திருப்பிக்கிட்டதையும் மீனா யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டா தங்கவேலண்ணன் பணம் கொடுத்தாராம்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ கொடுத்தாருன்னு செந்தில் எடுக்கிறதையும், இலை இலை அதை முன்னாடியே சொல்ல மாட்டியாடா, கேட்டத்தான் சொல்லுவியாக்கும், பணத்தை வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டியோன்னு பாண்டியன் கேட்டதையும் யோசிக்கிறாங்க மீனா. அதுக்கப்புறம் ரூம்குள்ள செந்தில், இதுக்காக தான் இதுக்காக தான் உங்க அப்பா கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னாரு பாத்தியா, அதுக்காக தான் நான் அம்புட்டு ஆசைப்பட்டேன். ஆனா கவர்மெண்ட் வேலைன்னு இல்ல மீனா, வேற எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் போறதுக்கு ரெடியா தான் இருக்கேன்னு செந்தில் ரொம்பவே வருத்தமும் கடுப்புமா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. இப்படி மீனா ரொம்பவே வருத்தமா யோசிச்சுட்டு திண்ணையில நிக்க கதிரும் ராஜியும் வர்றாங்க சிரிச்சுக்கிட்டு. கா அப்படின்னு ராஜு வர, என்ன ரெண்டு பேரும் நடந்து வர்றீங்கிறாங்க மீனா. இல்ல தெருமுனை வரையிலும் ஆட்டோல வந்துட்டு அதுக்கப்புறம் நடந்து வர்றோங்கிறாங்க ராஜி. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்னு மீனா கேட்க, ஆ அதெல்லாம் வயிறு முட்டை சாப்பிட்டோங்க நீ, நீங்க ஏன் வெளியில உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கதிர் கேட்க, உங்க அண்ணன் இன்னும் வரல அதுதான் அப்படின்னு மீனா சொல்ல, இந்நேரம் கடையை பூட்டி இருப்பாங்களே அப்படின்னு கதிர் கேட்க, மாமா ஏதோ அவங்களுக்கு வேலை சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஹம் கடை நேரத்துல வேலை பாக்குறது பத்தாதா அவருக்கு, இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாரா அப்படின்னு எரிச்சல் படுற கதிர், அண்ணி நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரு. அவங்க வந்ததும் நாங்க சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு மீனா சொல்ல, ம் சரி அண்ணி அப்ப நான் உள்ள போறேங்கன்னு போறாரு கதிரு. கதிர் உள்ளர போனதும், என்னக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு ராஜி கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல டயர்டா இருக்கு அதுதாங்கிறாங்க மீனா. ஆமா ரிசப்ஷன்லாம் நல்லா இருந்துச்சான்னு மீனா கேட்க, ஆ நல்லா இருந்துச்சுக்கா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் இன்னைக்குதான் நான் முத தடவையா பார்த்தேன் அப்படின்னு ராஜி இன்ட்ரெஸ்டிங்கா சொல்ல, ஓ என்ன சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் ஆர்வமா கேக்குறாங்க மீனா. எல்லாரும் அவனை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்க, அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு கூட ஒருத்தர் சொன்னாரு அப்படின்னு ராஜு சொல்ல, உம் உண்மைதானே அப்படிங்கிற மீனா உலர் திரும்பி பார்த்துட்டு வீட்டுக்கு தெரியாம எஸ்ஐ எக்ஸாம் எழுத வைக்கிற புருஷன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் தானேங்கிறாங்க மீனா. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு மீனா கேட்க, அக்கா அவன் இங்க இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லவே இல்லக்கா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வேற மாதிரி இருக்கிறான், ஜாலியா சிரிச்சு சிரிச்சு அப்படியே சந்தோஷமா இருக்கான், பாடுறான் ஆடுறான் என்னென்னமோ பண்றான்க்கா அப்படின்னு ராஜு அட்மயர் பண்ணி சொல்ல, முக்காவாசி பசங்க அப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு, வீட்டுல இருக்க மாதிரி வெளியில இருக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஆமான்னு தலையாட்டுற ராஜி, ஆனா யார் வேணாலும் அப்படி இருக்கலாம், ஆனா கதிர் இப்படி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பாக்கலக்கா அப்படின்னு ராஜி சொல்ல, கதிரை விடு, நான் உன்கிட்ட வேற ஒண்ணு கேக்குறேன், கல்யாண பொண்ணு இருந்துச்சுல்ல அது என்ன கலர் புடவை கட்டி இருந்துச்சுங்கிறாங்க மீனா. யோசிக்கிற ராஜி, பச்சை இல்ல ப்ளூ ப்ளூ அப்படின்னு சொல்ல, ம் சூப்பர். மாப்பிள்ளை என்ன கலர் கோட் போட்டிருந்தாங்கன்னு கேக்குறாங்க மீனா. மாப்பிள்ளையா? ம் கோட் போட்டிருந்தாரு, ஆனா என்ன கலர்னு தெரியலையே அப்படின்னு ராஜு சொல்ல, எப்படி ராஜு தெரியாம போகும் அப்படின்னு மீனா கேட்க, அது கலர் கலரா லைட் எல்லாம் போட்டிருந்தாங்கக்கா, அதனால எனக்கு ட்ரெஸ் கலர் சரியா ஞாபகம் இல்ல அப்படின்னு ராஜு சொல்ல, ட்ரெஸ் கலர் மறந்து போனதுக்கு அதெல்லாம் காரணம் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறங்கிறாங்க ராஜி. மேடம் அங்க இங்கன்னு திரும்பாம கதிரையே கவனிச்சிட்டு இருந்திருப்பீங்க, அதான் மத்த எதுவுமே உங்க கண்ணுக்கு பட்டிருக்காது அப்படின்னு மீனா சொல்ல, வெக்கப்படுற ராஜு போங்கக்கா அப்படிங்க. அதுதான் உண்மைங்கிறாங்க மீனா. என்னைக்கு அவன் உன்னை கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போனானோ, என்னைக்கு அவன் உனக்காக வீட்டுல பேசினானோ, அன்னையில இருந்தே உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை பார்த்தேன் ராஜி அப்படின்னு மீனா சொல்ல, ஆ அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு ராஜி சமாளிக்க பார்க்க, அப்படிதான் நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், நீ மாறிட்ட ராஜி அப்படின்னு தன்னோட சோகத்தை மறைச்சிட்டு ராஜி கிட்ட பேசிட்டு இருக்காங்க மீனா. ஆஹா இல்லக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு ராஜி சொல்ல, மாறிட்டதான், நீ வேணா பாரு, நீயே ஒரு நாள் என்கிட்ட வந்து சொல்லுவ அப்படின்னு மீனா சொல்ல, ஆ பாக்கலாம் பாக்கலாங்கிறாங்க ராஜி. செந்தில் திரும்பி வர மீனா அவரையே பாத்துட்டு இருக்க மீனா கொஞ்சம் சங்கடமா நிக்கிறாங்க. செந்திலும் இறங்கி கொஞ்சம் சங்கடமா இவங்கள பாக்குறாரு. வாப்பா ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு ராஜு கிட்ட கேட்க, ஆ போயிட்டு வந்துட்டோம் மாமா, இப்பதான் வந்தோங்கிறாங்க ராஜி. சரி நான் உள்ளர போறேன்னு அவங்க போயிட, பக்கத்துல வர்ற செந்தில் கிட்ட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சான்னு மீனா கேட்க, உம்முன்னு தலையாட்டுறாரு அவரு. முடிஞ்சதுன்னு சொல்ல, தலைவலின்னு சொன்னீங்களே இப்ப எப்படி இருக்குன்னு மீனா கேட்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல, சாப்பாடு ரெடியா இருக்கு சாப்பிடுறீங்களான்னு மீனா கேக்குறாங்க. நீ சாப்பிட்டியான்னு அவரு கேட்க, இல்லன்னு தலையாட்டுறாங்க. டைம் என்ன ஆகுது சாப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு செந்தில் கேட்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன் அப்படின்னு மீனா சொல்ல, செந்தில் சாப்பிட உட்கார்றாரு. மீனா தோசை எடுத்து வச்சு சட்னியை ஊத்த நீயும் சாப்பிடுங்கிறாரு. எனக்கு பசிக்கல நீங்க சாப்பிடுங்கன்னு மீனா சொல்ல, உட்காரு மீனாங்கிறாரு செந்தில். இல்லங்க பரவாயில்ல நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, எழுந்திருக்கிற செந்தில் உட்காருன்னு கைய பிடிச்சு உட்கார வைக்கிறாரு. பிளேட் எடுன்னு செந்தில் சொல்ல, ஏங்கங்கிறாங்க. சொல்றத கேளு அப்படின்னு மீனாவுக்கு பிளேட் வைக்கிற செந்தில் தோசையை வச்சு சட்னியை ஊத்தி சாப்பிடுங்கிறாரு. நீங்க சாப்பிடுங்கன்னு மீனா சொல்ல, செந்தில் சாப்பிட ஆரம்பிக்க மீனாவும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கோங்க, எதையும் போட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரின்னு தலையாட்டின செந்தில், நான் யோசிக்கல மீனா, நீ என்னை பத்தி யோசிக்காம இருந்தாலே போதும் அப்படின்னு செந்தில் சொல்ல, அது எப்படிங்க யோசிக்காம இருக்க முடியும், நான் என் அப்பா கிட்ட பேசுறேங்கிறாங்க மீனா. என்ன பேச போறேன்னு செந்தில் கேட்க, கவர்மெண்ட் வேலை வாங்குறதுக்கு பத்து லட்சம் ஆகும்னு சொன்னாருல்ல, அது ஏதாவது கம்மி பண்ண முடியுமான்னு பேசி பாக்குறேன் அப்படின்னு மீனா சொல்ல, தலையாட்டுற செந்தில் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, கேட்டு பாக்குறதுல தப்பு ஒண்ணும் இல்லையேங்கிறாங்க மீனா. நான் கேக்குறேன், ஒருவேளை கம்மி பண்ண முடியாதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நாம அந்த பணத்தை கொடுத்துடலாம். நான் என் ஆபீஸ்ல பேசி ஏதாவது லோன் போட முடியுமான்னு பாக்குறேன். நீங்க எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்க, போயிடுவீங்க, அது என்னோட பொறுப்பு அப்படின்னு மீனா உறுதியா சொல்ல, இல்ல நீ எதுவுமே பண்ண வேண்டாம், பேசாம இருங்கிறாரு செந்தில். நீங்க கஷ்டப்படுறத பாக்க எனக்கு கஷ்டமா இருக்குங்க. நீங்க சொல்றது கரெக்டு தாங்க. ஒரு வேலை கிடைச்சிட்டா எல்லாமே சரியாயிடும். அதுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன். ஏங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லைன்னு நீங்க யோசிக்க வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லைங்கிறாரு செந்தில். எனக்காக நீ இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ என்னை பத்தி ரொம்ப யோசிக்காத, எனக்காக கஷ்டப்படாத மீனா. என் பிரச்சனையை நான் தான் சரி பண்ணணும், நானே சரி பண்றேன். எனக்கு நீ கூட இருக்கிறதே போதும் மீனா. நீ சந்தோஷமா இரு. எனக்கு இது ஒண்ணும் புதுசு இல்லையே, பழகிருச்சு, நான் பாத்துக்கிறேன் மீனா, நீ சாப்பிடுங்கிறாரு செந்தில். அடுத்த நாள் அரசி தலை பின்னிட்டு கிளம்பி நிக்க அரசின்னு கூப்பிட்டுட்டு சுகன்யா உள்ளர வர்றாங்க. வாங்கத்த அப்படின்னு அரசி சொல்ல, எங்க கிளம்பிட்டேன்னு கேக்குறாங்க சுகன்யா. நாம தான் சினிமாவுக்கு போறோமேன்னு அரசி சொல்ல, அது நாம மதிய ஷோவுக்கு தான் போறோம் அப்படின்னு சுகன்யா சொல்ல, மத்தியானம் என்னால வீட்ல இருந்து கிளம்ப முடியாது, அம்மா ஆயிரம் கேள்வி கேட்பாங்க, அதான் அத்தை காலையிலேயே காலேஜ் இருக்குன்னு பொய் சொல்லிட்டு கிளம்ப போறேன் அப்படின்னு அரசி சொல்ல, மத்தியானம் வரல எங்க இருக்க போறேன்னு கேக்குறாங்க சுகன்யா. அது என் ஃப்ரெண்டு வீட்ல அப்படின்னு அரசி சொல்ல, ஆ பரவாயில்ல அரசி தேறிட்டியே அப்படின்னு சுகன்யா பாராட்ட, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்கிறாங்க அரசி. என்ன பயம் உனக்குன்னு சுகன்யா கேட்க, நான் பண்றதெல்லாம் தப்பு தானேங்கிறாங்க அரசி. நான் ஒண்ணு கேட்கவா? ராஜி உன் மாமா பொண்ணு, ராஜியோட போனா தப்பான்னு கேக்குறாங்க சுகன்யா. அரசி இல்லன்ற மாதிரி தலையாட்ட, இல்ல இல்ல மாமா பொண்ணோட படத்துக்கு போனா தப்பில்ல, ஆனா மாமா பையனோட படத்துக்கு போனா அது தப்பா அப்படின்னு சுகன்யா படு லாஜிக்கா ஒரு கேள்வி கேக்குறாங்க. இல்ல அத்த, நான் இது வரைக்கும் எங்க அம்மா அப்பா கிட்ட பொய் சொல்லிட்டு எங்கேயுமே போனதில்ல அப்படின்னு அரசி சொல்ல, ஒரு சில நேரம் பொய் சொல்லலாம் தப்பில்ல, நீ ஒண்ணும் தனியா போகலல்ல, நானும் தானே உன் கூட வர்றேன், அப்புறம் என்ன உனக்கு பயம்னு கேக்குறாங்க சுகன்யா. நீங்க வர்றீங்கன்ற ஒரே நம்பிக்கையில தான் நான் ஓகே சொன்னேன், வந்துருவி இல்லைன்னு அரசி கேக்குறாங்க. நீ இப்ப கிளம்பு, ரெண்டு மணி நேரம் கழிச்சு நானே என் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறேன். அந்த டைமுக்கு நான் குமாரையும் வர சொல்லிடுறேன், மூணு பேரும் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு சினிமாவுக்கு போலாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல, இருங்க நான் சினிமாவுக்கு மட்டும்தானே ஓகே சொன்னேன், ஹோட்டலுக்கெல்லாம் நான் வரமாட்டேன்ப்பா அப்படின்னு முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு போடுறாங்க அரசி. ஏய் ஒரு நல்ல ஹோட்டல் ஓபன் பண்ணிருக்காங்களாம், பிரியாணி சூப்பரா இருக்கான், சாப்பிட்டு போலாம் என்னங்கிறாங்க சுகன்யா. அத்தா ஒரு தப்பு பண்ணவே அம்பட்டு பயமா இருக்கு, நீங்க என்னடான்னா என்ன தப்பு மேல தப்பு பண்ண சொல்றீங்க அப்படின்னு அரசி கேட்க, சுகன்யா அரசிய ஒரு ஆழமான பார்வை பாக்குறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.